Praise the Lord, praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும். பெட்டி சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீர் ஓரத்தில் பட்டவுடனே கரை புரண்டு வருகிற யோர்தானின் காலத்தில் கர்த்தருடைய கரத்தை காண கிருபை தருவார். சீசனை பார்க்காதீங்க, தேவ திட்டத்தை பாருங்க. Season worst, God's plan best. இன்னைக்கு எப்படிப்பட்ட கடுமையான சீசனுக்குள்ள போயிட்டு இருக்கீங்க? பினான்சியலா ரொம்ப டைட்டான சீசனா? எஸ், நாங்க அதை ரொம்பவே கிராஸ் பண்ணியிருக்கிறோம். யார் இடத்துல சொல்ல முடியாத பல காயங்கள், அவமானங்கள், போராட்டமான சீசனா? எஸ். பலவீனமாய் வியாதி போற பலவீனங்கள் என்ற படுக்கையில் இருக்கிற சீசனா? உங்க கடினமான சீசன்லையும் கால் எடுத்து வைக்கிற கிருபை உண்டாகட்டும். சூழ்நிலையை பார்த்துட்டு ஐயோ கரை புரண்டு வருகிற யோர்தான் என்ன செய்வோம் தெரியாது அப்படின்னு நினைக்கலையே. ஏ யோர்தானே, நீ கரை புரண்டு வந்தாலும் கரை புரண்டு வருகிற உன் வேகத்தையும் உன்னுடைய நிலைப்பாட்டையும் நான் பார்க்க மாட்டேன். எங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். சொன்னதை செய்கிறோம், அவர் சொன்னதை நாங்கள் செய்கிறோம் என்று கால் எடுத்து வைக்கும் பொழுது அது கரை புரண்டு வந்தது, சிதறி போயிற்று, விலகி போயிற்று. இன்றைக்கு உங்களுக்கு எதிராய் வருகிறதெல்லாம் விலகி போவதாக சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்பட்டதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். எல்லா பலவீனங்கள், வியாதிகள் மறைகிறது. எதை குறித்து கலங்கி கொண்டிருந்தீங்களோ அற்புதத்தை பார்ப்பீங்க. எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அதிசயத்தை காண்பீர்கள். Take this prophetic word. இந்த நாள் உங்களுக்கு எப்பேற்பட்ட சுச்சுவேஷனா இருந்தாலும் today the Lord is going to change your situation totally in Jesus name. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காய் நன்றி. இந்த நாளை முடிக்கிறதுக்குள்ள நீங்க சாட்சி சொல்லுவீங்க பாருங்களேன். கன்ஃபார்மா கர்த்தர் செய்றாரு. எதை குறித்து கலங்கினாய்? எதை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? எதை குறித்து போராடி கொண்டிருக்கிறாய்? உன் கண்கள் அற்புதங்களை பார்க்கட்டுமே. Take this prophetic word. வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று. பிறந்தநாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.